வேலூரில் எடப்பாடி பழனிசாமி மிரட்டல், 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் எஸ்பி அலுவலகத்தில் மனு. வேலூர் மாவட்டம் பிரதான சாலையில் கடந்த 18/8/2025 அன்று சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பொதுக்கூட்டம் நடத்தினார். அப்போது நோயாளியை ஏற்றி செல்லும் 108 ஆம்புலன்ஸ் அந்த வழியாக சென்றது. அந்த நேரத்தில் இனி கூட்டத்திற்குள் ஆம்புலன்ஸ் வந்தால் ஓட்டிட்டு வருகிற டிரைவரே அதில் பேஷண்டாக போகும் நிலை வரும் என்று ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சுரேந்தரை அச்சுறுத்தும் வகையில் எடப்பாடி பழனிசாமி மிரட்டியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக தமிழ்நாடு 108 அவசர ஊர்தி தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தினர் ஆம்புலன்ஸ் நோயாளியை எடுத்து செல்லும் போதும் மருத்துவமனையில் அனுமதிக்கும் வரை சைரன் ஒலிப்பதே விதிமுறை என குறிப்பிட்டு எடப்பாடி பழனிசாமி மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சிவகங்கை மாவட்ட எஸ்பியிடம் தெரிவித்துள்ளனர்.
வணக்கம், என் பேர் மணிமாறன். நான் மதுரை மண்டல செயலாளர் மற்றும் சிவகங்கை மாவட்ட தலைவர், தமிழ்நாடு 108 அவசர உதவி தொழிலாளர் முன்னேற்றச் சங்கம், சிவகங்கை மாவட்டம். கடந்த 18/8/2025 அன்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சி கூட்டம் நடத்தும்போது அணைக்கட்டு என்ற இடத்தில் 108 ஆம்புலன்ஸ் நோயாளி ஏற்றுவதற்கு சென்றது. அப்போது அவர் வேணுமென்றே அவசர ஊர்தி என் கூட்டத்தில் விட்டு கலைக்கிறார்கள் என்று ஓட்டுநர் திரும்பியும் இதே மாதிரி எம்டியாக வண்டி வந்தால் அதே வாகனத்தில் அவரை ஏற்றி அனுப்புவோம் என்று மிரட்டும் தோணியில் பேசி 108 அவசர ஊர்தி தொழிலாளர்களை அச்சுறுத்தும் விதமாக பேசியுள்ளார். இதற்கு அவர் 108 தொழிலாளர்கள் மத்தியில் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லையென்றால் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இப்ப என்ன பண்ணிருக்கீங்க?
இப்போது மாவட்ட கண்காணிப்பாளர் சிவகங்கை மாவட்டம் அவரிடம் மனு கொடுக்கப்பட்டுள்ளது.
என்ன கொடுத்துருக்கீங்க?
எதிர்க்கட்சி தலைவர் அவர்களை பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் இது மாதிரி பேசுறதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மனு கொடுக்கப்பட்டுள்ளது.
உங்க பேரு?
என் பேர் மணிமாறன்.